அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்று வியாழக்கிழமை, இன்று பஞ்சமி விரத நாள். வாராகி அம்பாளை வழிபட அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் வரம் தரும் வாராகி அம்பாளின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள். இன்று காலை எட்டு மணி நாற்பது நிமிஷம் வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதன் பின்னர் பஞ்சமி திதி உள்ளது. இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஒன்று வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை ஆறு மணி வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். நாளை தேய்பிறை சஷ்டி விரத நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரையும், ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, சந்தோஷமான நாள். சனீஸ்வர பகவான் வக்ரம் ஆக இருப்பது உங்களுக்கு நன்மைகளைத்தான் தரும். உத்தியோகம் வியாபாரத்திலே சிலருக்கு அதிரடி உயர்வுகள் உண்டு. குரு பகவானாலும் நன்மைகள் கிடைக்கும். பணவரவில் இருந்த தடைகள் நீங்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை காணப்படும். வாகனங்களின் பொழுது, அதாவது வாகன பிரயாணங்களின் பொழுது, பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களால் சில செலவுகளும் வந்து சேரும். டிராவல்ஸ், டூர்ஸ் கம்பெனி நடத்துபவர்கள், super market, Megamart, departmental store நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. ரிஷபராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். உங்களுக்கு பிடித்த மாதிரியான லைஃப் பார்ட்னர் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், லாபங்கள் உண்டு. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்கள், சமூக சேவையாளர்களுக்கெல்லாம் நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் ரெக்கக்னிஷனும் கிடைக்கக்கூடிய நாள். ஃபுட் கேட்டரிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு நன்மைகளை தரும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. மிதுன ராசி அன்பர்களே, வரவும் செலவும் கலந்து வருகின்ற நாள். தொழில் செய்பவர்களுக்கு அரசு வழியிலே சில சங்கடங்கள், பிரச்சனைகள் வந்து போகும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கங்க. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். பணவரவு உண்டு. அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்கள், காலேஜ், டீம் யூனிவர்சிட்டி, ஸ்கூல் நடத்துபவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். ஜிம் ட்ரைனராக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் நான்கு. கடகராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். பண கொடுக்கல் வாங்கலிலே கவனம் தேவை. போட்டி பொறாமைகள் நிறைந்திருக்கும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வந்து போகும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள், ஹெச்ஆரில் இருப்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருப்பவர்களுக்கு லாபகரமான நாள். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கும் அற்புதமான நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை காணப்படும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். விவசாயிகள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் நன்மைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் ஐந்து.
சிம்ம ராசி அன்பர்களே, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். விரய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புண்டு. யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் அல்லது டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் பணவரவு உண்டு. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். நண்பர்கள் வழியிலும் நன்மைகள் கிடைக்கும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பொது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஆறு. கன்னிராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. சிலதற்கு எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து சேரும். ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருப்பவர்கள், கல்வி நிறுவனங்களிலே பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். கடன் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். உங்கள் சுயஜாதகத்திலே அதற்குரிய தசா தசா புத்தியும் கோச்சார ரீதியான பலன்களும் இருந்தால் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். பெரியவர்கள், முதியவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். செவ்வாய் பகவானால் கணவன் மனைவிக்கிடையே சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பதில் அல்லது தகவல் அல்லது தீர்ப்பு வருவதிலே தாமதம் ஏற்படலாம். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள்லாம் கிடைக்கும். ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு.
மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களே, மேன்மையான நாள். குரு பகவானால் நீண்ட நாளாக நல்ல வரன்கள் அமைவதிலே பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இப்பொழுது நல்ல செய்திகள் வந்து சேரும். தடை தாமதங்கள் விலகும். உங்கள் சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி கோச்சார ரீதியாகவும் பலன்கள் இருந்தால் அந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை தரும். புது வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். பேங்க் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஆறு. தனுசு ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சூரியன் மற்றும் சுக்கிரனால் திருமண முயற்சிகளிலே தடைகள் தாமதங்கள் வந்து போகும். சிலருக்கு இழுபறி நிலை ஏற்படும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்கள் நல்ல வரன்களை தேர்ந்தெடுப்பதிலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாழ்க்கையிலே நீங்கள் மீண்டும் ஏமாறக்கூடாது. ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு சிலருக்கு தீர்வுகள் கிடைக்கும். பரம்பரை சொத்துக்கள் சம்பந்தமான கோர்ட் கேஸ் இருப்பவர்களுக்கு தீர்ப்புகள் சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் மூன்று. மகரம் ராசி அன்பர்களே, சனி வக்ரகதியிலே இருப்பதனால் வீடு, இடம், நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த இழுபறி நிலைமை மாறும். முயற்சிகளிலே முன்னேற்றம் காண்பீர்கள். குரு பகவான் அனுகூலமாக இருப்பதனால் சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகளை மேல் படிப்புக்காக அல்லது உயர்கல்விக்காக வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்கான முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். முயற்சிகள் வெற்றியை தரும். விசா கிடைக்காதவர்களுக்கு இப்பொழுது விசா கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் ஏழு. கும்பராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சனி வக்ரகதியில் இருப்பதனால் தேக ஆரோக்கியத்திலே பிரச்சனைகள் ஏற்படும். கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் லாபங்களை தரக்கூடிய நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே தேவையில்லாத பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். காதலர்களுக்கிடையும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த கல்லூரிகளிலே அல்லது பல்கலைக்கழகங்கள், யூனிவர்சிட்டியிலே படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று. மீனராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் குறையும், மன அமைதி கிடைக்கும், தேக ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளால், குழந்தைகளால் பெற்றோர் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நாள். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். பட்ஜெட்டுக்கு மீறி வாங்க வேண்டாம். கிரெடிட் கார்டு விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள், குறிப்பாக மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கும் மாணவர்கள் அற்புதமான பலன்களை பெறுவீர்கள். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு பார்ட் டைம் ஜாப் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும், நல்ல செய்திகள் வந்து சேரும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் எட்டு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல காளியம்பாளின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.